நேற்று முழுக்க நம்ம அனைவருக்கும் பார்வைக்கு வந்த வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் அஜித்குமார் அவர்கள் எவ்வாறெல்லாம் வந்து போலீஸ்காரங்களால துன்புறுத்தப்பட்டார் அப்படிங்கிற வீடியோ, அவரோட நண்பரே எடுத்த வீடியோ வந்து பரவிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் நிக்கிதா என்பவர் எவ்வளவு பெரிய கேடி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே தொடர் குற்றவாளியா இருந்திருக்கிறாங்க, அவங்க குடும்பமே ஒரு பெரிய குற்றவாளி குடும்பம் தான், எப்படிலாம் வந்து ஆஹ் பணம் மோசடி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பரவலான வீடியோ. இன்னொரு பக்கம் திருப்புவனத்துக்கு நாங்க போயே தீருவோம், கண்டிப்பா இதை அரசியலாக்கி பேசியே தீருவோம், அதன் மூலமா bjp க்கு ஓட்டு வாங்கியே கொடுப்போம் அப்படின்னு போய் நின்ன நாத்தாக்காக்காரங்க. ஏன்னா எல்லாரும் குறுகுறுன்னு பாக்குறீங்க, bjp க்கு எப்படி ஓட்டு விழுகும், இவங்க போய் பேசினா இவங்களுக்கு தானே விழுகும் அப்படின்னு கேக்குறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப கடந்த அஞ்சு வருஷமா யார் திருப்புவனம் தொகுதியில நாதக கட்சியில இருந்து செயல்பட்டுட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு அண்ணன் சீட்டு கொடுக்க மாட்டாரு. நல்லா பாருங்க, திண்டிவனத்துல இருந்து யாராவது புடிச்சிட்டு வந்து போடுவாரு, இல்லைன்னா திருச்சியில இருந்து யாராவது புடிச்சிட்டு வந்து போடுவாரு. அப்புறம் எப்படி எங்க ஓட்டு கிடைக்கும்? bjp க்கு தானே கிடைக்கும். அதுதானே அண்ணனோட சோசியல் இன்ஜினியரிங். அதன்படியாக bjp க்கு ஓட்டு வாங்கி தருவாரு. அதுக்காக அவசர அவசரமா என்ன போய் பேசியிருக்காங்க, யாரெல்லாம் போய் பேசியிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய சாட்டை துரைமுருகன் அவர் போய் பேசியிருக்காரு.
எவ்வளவு ஒரு தேவடியா முண்ட நிக்கித்தான ஒருத்தி, எவ்வளோ ஒருத்தி கோயிலுக்கு வர்றா, ஆத்தாளோட கோயிலுக்கு வர்றா. வந்தவ நடந்தா சொல்ற சத்தியம், கோயிலுக்கு வர்றா பதினோரு மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி. அவ ஆத்தாளுக்கு நடக்க முடியாதான். சிவகாமி கோவையில் இருக்கக்கூடிய தனியார் பாதுகாவலர் கூட தம்பி அஜித் குமார் கிட்ட அணுகிறா. அவ ஆத்தால உள்ள கூட்டு போனோம் வீல் சேர்ல வச்சு.
அந்த வீடியோ ஸ்டார்டிங்கே சாட்டை துரைமுருகனுக்கு மிகவும் பிடித்த அந்த தேன் மிட்டாய் அப்படிங்கிற வார்த்தையில இருந்து தான் ஆரம்பிக்குது. சரி, அவரு நிக்கிதாவை தான் சொல்றாரு, அந்த அம்மா ஒரு கேடுகட்ட பொம்பளை, அந்த கேஸே வந்து பொய் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நக்கீரன் தாமோதரன் அவர்கள் வந்து ஒரு வீடியோல பேசியிருக்காங்க, நேத்து இரவு வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு, பாக்காதவங்க போய் பாருங்க. ஆஹ் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு நடந்த கொலைதான் இது, அந்த அம்மா ஈகோனாலதான் வந்துட்டு ஒரு பொய் கேஸை கொடுத்திருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. இப்பேற்பட்ட அம்மாவை ஒரு தேன் மிட்டாயின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் சொல்றாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, அவர் எல்லாரையுமே இப்படிதான் பேசுவாரு அப்படிங்கிறதுக்கு உதாரணமா தான் அவரோட வீடியோ ஆடியோ ஒண்ணு ரிலீஸ் ஆச்சு இல்லையா, தேன் மிட்டாயின்னு சொல்லி கூப்பிட்டு.
அரசியல்ல இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ எடு உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்ல தேவை முண்டை நீ வந்தால் தான் போவேன்.
அந்த பெண்மணி யார் அப்படின்னா, திருப்பூர்ல ஒரு பர்னிச்சர் கம்பெனில வேலைக்கு செய்யற ஒரு ஈழ பெண்ணு. அவங்க அந்த கம்பெனி ஓனருடைய பையனை காசுக்காக மயக்கி அதே அவங்க தொழிலாவுமே வச்சுட்டு இருந்திருக்காங்க. வீடியோஸ் எல்லாமே நிறைய ரெக்கார்ட் பண்ணி சேட்டிங்ஸ் எல்லாமே சேவ் பண்ணி வச்சுட்டு அந்த கடையில விற்பனை ஆகிற ஆஹ் பணம் இருக்கும் இல்லையா, அதை தன்னோட ஹேண்ட்பேக்குக்கு மாத்தி வச்சுட்டு இருந்திருக்காங்க. இதை தெரிஞ்சவங்க அம்மா வந்து சண்டைக்கு வர, அந்த பையனோட அம்மா வந்து சண்டைக்கு வர, இவங்க வந்து ஒரு பாக்ஸர், ntk கட்சியில சார்ந்த ஒரு பாக்ஸரை வந்து இங்க கூட்டிட்டு வந்து மிரட்டுறாங்க. இவங்க கட்சியில இருக்கவங்களே இப்படிதான் இருக்காங்க, இவங்க ஊருக்கெல்லாம் மாரல் போலீசிங் எடுக்கிற மாதிரி நேத்து ஸ்டேஜ்ல உட்காந்து வாழு வாழுன்னு கத்திட்டு, சரி இவன் பெரிய ஒழுக்க சிகாமணியா, அதாவது ஈழத்திலே வந்து பிரபாகரனை ஆதரிக்கிறவர்கள், பிரபாகரனை ஆதரிக்காதவர்கள் அப்படின்னு ரெண்டாதான் பிரிஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டிலயும் அப்படிதானே இருப்பாங்க. எல்லாருக்குமே பிரபாகரனை பிடிக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை இல்லையா? அப்படியாப்பட்ட ஒரு நபர் வந்து ஏதோ தன்னுடைய கருத்தை வந்து பதிவிடுறாரு. ஆஹ் திருச்சியை சார்ந்த நபர் ஒரு கார் மெக்கானிக்கல் ஸ்பாவோ ஏதோ ஒண்ணு வச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அந்த நபரை ஒரு இருபது பேரை கூட்டிட்டு போய் மிரட்டிட்டு வந்தாங்க, உள்ள போய் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்காக கைதுமே வந்து எஃப்ஐஆர் வந்து பதிவுப்பட்டது இவர் மேல. இவங்க கையில அதிகாரம் இருந்திருந்தால், சாட்டை துரைமுருகன் நாத்தாக்காவுடைய சப்போர்ட்டரா இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்திருந்தா அந்த நபரை இவங்க அடிச்சே கொன்றிருப்பாங்களா மாட்டாங்க, கொலை அளவுக்கு கூட போவாங்க. அதுக்கு ஒரு உதாரணமா சாட்டை துரைமுருகனுடைய இன்னொரு ஆடியோ ஒண்ணு இருக்கு. அதாவது கட்சிக்காரங்க கிட்ட என்ன சொல்றோம் அப்படின்னா, ஐடி விங்கு கிட்ட நம்மளை பத்தி, கட்சி தலைமையை பத்தி, அதாவது seeman ஐ பத்தி, seeman கூட இருக்கிறவங்க, அதாவது இவன் இடும்பா இவங்களை பத்தி எல்லாம், மற்றும் அந்த நாத்தாக்கால இருக்கிற பெரிய தலைங்களை பத்தி சோசியல் மீடியால யாராவது தப்பா பேசினா போய் கூட்டமா போய் அட்டாக் பண்ணுங்க, அப்புறம் அவங்க நம்மளை பத்தி பேசுறதுக்கே பயப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
வலைதளங்களை வந்து சமூக வலைதளங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தியோ அண்ணன் seeman ஐ பத்தியோ யாரா seeman ஐ பத்தியோ இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு வேலை செய்யணும்.
அப்போ இவங்களை எதிர்க்கிற ஒரு நபர் தனியா ரோட்ல கிடைச்சா நீங்க என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுவீங்க? ஹாய் சொல்லிட்டு போவீங்களா? நீ என்ன மாதிரியான மனநிலையை செட் பண்ற? பொது தளத்துல வந்து பேசினாலே வந்து கூட்டமா வந்து அட்டாக் பண்ணணும், அவங்களோட குடும்பத்தை பத்தி தப்பா பேசணும் அப்படின்னு நீ சொன்னா இப்ப நேர்ல கிடைச்சா என்ன வேணா பண்ணுங்கன்னு தானே சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு உதாரணமா seeman ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதாவது அவருடைய கட்சிக்காரர் கட்சியை விட்டு இந்த கட்சி சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாரு. வெளியில போறவங்க அந்த கட்சியில நடக்கிற விஷயங்களை சொல்லதான் செய்வாங்க. ஏன் வெளியில வந்தோம், ஏன் பிடிக்கல, நாங்க பிரபாகரன் நம்பி போனா அங்க ஃப்ராடுத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லதான் செய்வாங்க. அவங்கள என்ன மாதிரியாக ட்ரீட் பண்ணணும்னு seeman ஒண்ணு சொல்லியிருக்கிறார்.
விடு அந்த நாயை கட்சியை விட்டு நீக்கிட்டா ரொம்ப பேசினான்னா போய் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. இனிமே பேசினான்னா தொலைச்சு போடுவோம் சார். அப்புறம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அதுன்னு சொல்லக்கூடாது. இவனை எச்சரிச்சுங்க, கட்சி விஷயத்தை எழுதுனா அடிக்க சொல்றா, வீடு ஏறி வெளுத்து போடுங்கடா. ஆள் ஆளுக்கு பதிவு போட இது பண்ண இதெல்லாம் அனுமதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாம் மயிறு. இந்த நாய்களுக்கெல்லாம் முகவரி கொடுத்தா அது நம்ம வீட்டுல இருந்து உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு இருக்குது. அடி இது ஒரு கருத்துன்னு எனக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் நீ.
என்ன சொல்றாரு மனுஷன் அப்படின்னா, கேட்டிருக்கோம் உங்களுக்கும். அதாவது போலீஸ் கமிஷனர் வந்து போய் சொல்லுங்க, இந்த நபர் வந்து எங்களை பத்தி வந்து தப்பா பேசுறாரு, நீங்க கவனிக்கிறீங்களா, நீங்க போய் வீடு பூந்து அடிக்கிறீங்களா இல்ல அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் எங்க போகுதுன்னா ரொம்ப பிடிச்சிருக்கிறாரு போல seeman, அதனால நெக்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் போறது வந்து எப்படி போகுதுன்னா நீங்களே வீடு பூந்து அடிங்க அப்படிங்கிற. அதுக்கு முன்னாடி கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவர் வந்து வீடு புகுந்து அடிக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்த பாயிண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க போய் வீடு புகுந்து அடிங்க அப்படின்னு சொல்றாரு. யார? அவங்க கட்சியில இருந்து வெளியில வந்த ஒரு நபரை, அவரோட பேச்சு உரிமை கூட வந்து உங்களுக்கு தாங்க முடியல. இவர் தான் வந்து சவுக்கோட பேச்சு உரிமைக்கு, கே டி ராகவனுடைய கை உரிமைக்கெல்லாம் வந்து குரல் கொடுப்பாரு. இப்போ உங்களோட கையில அதிகாரம் இருந்தா நீங்களும் இதே தானே பண்ணுவீங்க. அதற்கு உதாரணமாகவே சீமானே வந்து வாய்மொழியாக வாக்கு மூலமே கொடுத்திருக்கிறார். தான் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வடநாட்டுல இருந்து வர்றவங்களை எப்படி வந்து போட்டியை கட்டிட்டு கிளம்ப வைப்பேன் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு. கஞ்சா கேஸ் போட்டுருவேன்,
என்னை மாதிரி ஒரு காட்டான் உட்கார்ந்தவரை வந்து பாரு நீ என்ன நடக்குதுன்னு தெரிச்சு ஓடுவான். இந்திக்கார பையெல்லாம் அவனே பெட்டி கட்டிட்டு சத்மே ஜலோ ஜலோ அவனே போயிட்டு இருப்பான். எத்தனை பேரை எங்க தூக்கி பச்சு வெளுக்கிறேன்னு தெரியாது. ஒரே வாரத்துல பெட்டியை கட்டிடுவான். கஞ்சா வச்சிருந்தான் போடுறான், அவின் வச்சிருந்தான் போடுறான், பொண்ணை கைப்பிடிச்சு வச்சிருக்கான் கற்பழிப்பு போடுறான், அங்க ஒரு பாலியல் தொல்லை போடுறான். ஒரு ஆயிரம் பேரை தூக்கி உள்ள போட்டு அவனுக்கு சோறு போடாத உள்ள வச்சு பிச்சு விட்டேன்னு வச்சுக்க.
ரேப் கேஸ் போட்டுருவேன், அடி அடின்னு துவைப்பேன், பொய் கேஸ் போட்டு அடிப்பேன், ப்ரூட்டல் பண்ணுவேன், கஸ்டோடியல் ப்ரூட்டல் பண்ணுவேன் அப்படிங்கிறது வாக்கு மூலமாவே கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு என்ன பேச தகுதி இருக்கு உங்க கட்சிக்கெல்லாம்? இதெல்லாமே வந்து உங்க கட்சியை பின்பற்ற, உங்க கட்சி வீடியோஸை பார்க்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கு இதெல்லாம் தூண்டுதலா தானே இருக்கும். சீமானே இதுக்கு ஒரு தூண்டுதல் தான். சீமான் ஒரு காரணம் தான் இந்த மாதிரியான ப்ரூட்டலான கஸ்டோடியல் டெத் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இவரோட பேச்சுமே ஒரு காரணம் தான். இப்படி அதிகாரமே கையில கிடைக்காதப்பமே அந்த அதிகாரம் கிடைச்சா நாங்க என்னெல்லாம் பண்ணுவோம், எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட மனநிலைய மாத்துறது. இன்னொரு பக்கம் அதிகாரம் இல்லாமலே இவனுங்களே களத்துல இறங்கி போய் எல்லாத்தையும் வந்து மிரட்டணும், மிரட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறது. உங்களுக்கு என்ன பேச தகுதி இருக்குன்னு நேத்து திருப்புவனம் போய் மேடையில இந்த காட்டு காத்துக்கு கட்டிட்டு வந்தீங்க சொல்லுங்க. ஒரு தகுதி எங்களுக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏடிஜிபி வனிதா அவங்களுடைய போஸ்டிங்காக வந்து சீமான் கிட்ட ஒரு சிபாரிசுக்கு வராங்க. காசு வாங்காமலா சீமான் நீங்க செஞ்சு தரேன்னு சொன்னீங்க. அதை விட முக்கியம் ஏடிஜிபி அவங்க அவங்க வந்து உங்ககிட்ட கேக்குற அளவுக்கு நீங்க வந்து உள்ள ஆளுங்க இருக்காங்க அப்படின்னா நீங்க அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணாமலா இருப்பீங்க. இந்த போஸ்டிங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா சரி காசு வாங்கல நான் நட்பு ரீதியா செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா கூட அதுவுமே அதுவுமே ஆக்சுவலா பவரை மிஸ்யூஸ் பண்றதுதான். அப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தா என்னெல்லாம் பண்ணுவீங்க?
ஆமாம். ஆ ஆ ஆ.
தம்பி அங்க போய் அங்க போய் பேசு. அவர் தான் எனக்கு எல்லாம்.
ஆமாம். ஆ ஆ. ம்.
அவர் சொல்றதை செய்யிட்டு முடிச்சு விட்டுரு.
ஆமாம், முடிச்சுட்டு இவங்க சூட்டோடு இருக்கும்போது ஒரு பெருசாக முடிச்சிடணும் அதை.
அது நீங்க பேசுங்க, என்கிட்ட சொல்லாதீங்க.
ஆமாம், நான் பார்த்துக்கிறேன். நான் நீங்கள் நம்மள்ட்ட அனுப்பிச்சி விடுங்க.
உங்களுக்கு தெரியாது. இங்க இருக்கு, நான் பசிக்கிறதுனால கேட்காம இருப்பேன்.
நான் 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 பார்த்துக்கிறேன் அதை.
என் தம்பிகிட்ட கேளுங்க. எனக்கு எனக்கு எதையுமே கேட்டு பழக்கம் இல்லை, கொடுத்தான் பழக்கம்.
ஆ. என்ன? ஆமாம்மா. ஆ ஆ ஆ. ஆமாம். ஆ. வனிதா உங்களை வச்சு வனிதா உங்களை வச்சு முடிச்சிடும் அதை.
அவன் சொல்றான் பாருங்க, இருபத்தஞ்சு வருஷமா நாங்க எவன்டையும் கேட்கலன்றேன்.
தாம்பரத்தை போட்டால் பிளாட்டு போட்டுருவா வனிதா. ஆ.
அதை விட்டுருங்க.
அது இங்க பாருங்க, நம்ம குடும்பம் அது ரொம்ப பாசம்.
அ, அ. ஆமா.
இங்க பாருங்க, யாரோ ஒருத்தன் இருக்க போறேன், அது எங்க அக்கா இருந்துட்டு போகுது.
ம். ஆமா. ஆமாம்மா, ஆமா.
அப்புறம் அந்த எலி மிச்சம் வச்ச பழம் இருக்குல்ல, அவர் ஒரு காலேஜ் நடத்துறாரு. அந்த காலேஜ்ல இஸ்லாம் சமூகத்தினோட பெண்ணுக்கு வந்து தொடர்ந்து ஒரு பேராசிரியர் மூலமாவோ இல்ல பலர் மூலமாவே அந்த காலேஜ்ல வந்து டார்ச்சர் கொடுக்கப்பட்டிருக்கு, சீண்டல்கள். அவங்க வந்து முகத்தை மறைச்சிட்டு இந்த விஷயத்த வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாம் கொண்டு போறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, போலீஸ் அதிகாரிகளின் துணையோடு எங்களோட வீட்டுக்கு வந்து மிரட்டெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்னாச்சு நம்ம யாராவது கவனிச்சோமா? என்னாச்சுன்னு ஏதாவது பதிவு வந்துச்சா? எதுவுமே கிடையாது. எங்க போச்சு அந்த கேஸ்?
தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கல்லூரி ஒன்றில் படித்து வரும் தனக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த வழக்கில் பேராசிரியர் கைது செய்யப்பட்ட நிலையில் புகாரை வாபஸ் பெறுமாறு தனக்கு கொலை மிரட்டல் விடப்படுவதாக பாதிக்கப்பட்ட மாணவி தஞ்சை சரக டிஐஜியிடம் புகார் அளித்துள்ளார்.
அப்போ நீங்க அங்கேயுமே உங்களுடைய பவரை யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு அங்கேயும் போலீஸ் துணை போயிருந்திருக்கு. இங்க என்னமோ போலீஸ்காரங்க வந்து ப்ரூட்டலா அடிச்சுட்டாங்க அது இதுன்னா, அங்க உங்களுக்கு உதவி செஞ்ச போலீஸ்காரங்க யாரு? அந்த பொண்ணு பக்கம் யாருமே நிக்கலையே. கட்ட பஞ்சாயத்து லேண்ட் இஷ்யூல இவங்க போலீஸ் எப்படி பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. செல்வத்துறை சுதாகருங்கிற பேர் மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த ரெண்டு பேருமே வந்து சீமானுக்கு வந்து இந்த கட்ட பஞ்சாயத்துல உதவி செய்யறவங்க.
அந்த லேண்டு பிரச்சனைக்கு ஒரு வார்த்தை சொல்லி விடுங்கண்ணா தேவாண்ணா என்கிட்ட சொன்னால் தான் அவர் அடுத்த மூமெண்ட் பண்ணுவாங்க. அப்படியே ஹோல்ட் ஆகிருக்கு அந்த பிரச்சனை.
சரி, நான் சொல்றேன்.
அண்ணா, தேவாண்ணா அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள். இப்போ நான் தேவாண்ணன்ட்ட பேசினேன், சொன்னார்னா காலையில் நான் போயிடுவேன். ரெண்டாவது தேவாண்ணன் இருபது பர்சன்ட் கமிஷன் கொடு அப்படின்னு சொல்லி என் முன்னாடி பேசினார். அவ்வளோலாம் இது பண்ண முடியாது, அதனால் அதையும் கொஞ்சம் பேசி விட்ருங்கண்ணா. ஒரு பத்து பர்சன்ட்.
இல்ல சுதாகருடைய வாய்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆனா அந்த இடத்துக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணணும், தேவா வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கேட்பாருன்னு நினைச்சேன், இருபது பர்சன்டேஜ் கேட்கிறாருன்னா அதை கொஞ்சம் டிசி கிட்ட பேசி அந்த லேண்டை நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி மூவ் பண்ணி விடுங்க, அப்புறம் அந்த பத்து பர்சன்டேஜை கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னா இருபது தான் கொடுக்க முடியாது அப்படின்னு பேசுறாங்க. இப்போ seeman வந்து இதை எதுக்கு என்கிட்ட சொல்ற, எனக்கு கட்ட பஞ்சாயத்துலாம் பிடிக்காதுல்ல அப்படின்லாம் எதுவும் சொல்ல, சரிப்பா சரிடா தம்பி தம்பி பேசுறேன் தம்பி அப்படின்னு ஆடியோ ரிலீஸ் ஆகுது. கட்ட பஞ்சாயத்து அப்புறம் டிசியை வச்சு இந்த கேஸை முடிக்கிறது. அங்கேயும் நீங்க என்ன பண்றீங்க, அதிகாரத்தை மிஸ்யூஸ் தான் பண்றீங்க, பவரை மிஸ்யூஸ் பண்றீங்க. என்னமோ நீங்க தான் ஒழுக்கம் மாதிரி எல்லாரும் மறந்துருப்பாங்கன்ட்டு.